إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நெருக்கடிகள் துன்பங்களின் போது இறைவன் பக்கம் ஒவ்வொரு அடியானும் மீள வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறையிலே கேட்கின்றான், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு ஸூ. ஒருவர் நெருக்கடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நெருக்கடியில் இருப்பவர் அழைக்கின்ற போது அவருக்கு பதிலளிப்பவர் யார்? அவரை அந்த துன்பத்திலிருந்து விடுவிப்பவர் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். நிச்சயமாக அதற்குரிய பதில் என்ன? அல்லாஹ். அல்லாஹ் தான் நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பதிலளிக்கின்றான். அந்த நெருக்கடிகளிலிருந்து அவர்களை விடுவிக்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாமல் துன்பங்களில் நெருக்கடிகளில் சிக்கித் தவிப்பவர்கள், இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய நெருக்கடியான நிலை சூழலை அனைவரும் அறிவோம். எனவே இந்த நெருக்கடியான நிலைகளில் நாம் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாமல் அவன் மீது நாம் உறுதியாக நம்பிக்கை வைத்து அவனிடமே பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை தான், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். என்றென்றும் உயிரோடுள்ளவனே, நித்திய ஜீவனே, நிலையானவனே, உனது பேரருளை கொண்டு உன்னிடம் இரட்சிப்பு தேடுகிறேன். எனது சகல காரியங்களையும் சீராக்குவாயாக. கண் சிமிட்டக்கூடிய நேர அளவு கூட நீ என்னை என்னிலே பொறுப்பாக்கி விடாதே. எனவே நாம் எப்போதும் படைத்த ரப்புடைய அந்த பொறுப்பிலே இருக்க வேண்டும். அதற்கு நாம் பிரார்த்திக்க வேண்டும். எம்மை எம்மீது பொறுப்பாக்கி விடாதே. என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட துவாக்களில் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத், நீ யாரையெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர்களில் என்னையும் பொறுப்பேற்றுக் கொள்வாயாக என்ற துஆவை நாம் பார்க்கின்றோம்.
அன்பிற்குரியவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருக்கடியான அந்த சூழலில் அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ செய்தார்கள் என்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், நீ அருளுகின்ற எந்த நலவோ அந்த நலவின்பால் நான் மிக தேவை உடையவனாக இருக்கிறேன். நறுமை சகோதரர்களே, எனவே இவ்வாறான நெருக்கடியான நிலைகளில் நபிமார்களுடைய முன்மாதிரி ரப்பின் பக்கம் வேகமாக திரும்புவது, ரப்பிடம் கையேந்துவது, ரப்புடைய அருளின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனையே பிரார்த்திப்பது என்பதை பார்க்கிறோம். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எப்படி துஆ செய்தார்கள்? அன்னி மஸ்ஸனி அத்துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், என்னை இந்த பிணி துன்பம் என்னை பிடித்து கொண்டிருக்கிறது, நீயோ அருள் புரியவர்களிலெல்லாம் மிக பெரும் அருள் புரியவனாக கருணையாளனாக நீ இருக்கிறாய் என்றுதான் அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருக்கடியின் போது ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று துஆ செய்தார்கள். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே எனக்கு போதுமானவனாக சிறந்த பாதுகாவலனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று துஆ செய்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த மிக பெரும் நெருப்பு குண்டத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றிலே அவர்கள் இருந்தபோது நிச்சயமாக ஒருவர் மீனுடைய வயிற்றில் உயிர் வாழ முடியாது, மரணம்தான் ஏற்படும். ஆனால் அல்லாஹு தாலா அந்த நிலையிலும் அவரை பாதுகாத்தான். அவர் கேட்ட துஆவுடைய வலிமை, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்று துஆ செய்தார்கள். வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநியாயக்காரர்கள் என்றும் உள்ள ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, நாம் அவரிடமிருந்து அந்த பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம், அவரது துஆவை ஏற்றுக்கொண்டோம், அவரை அந்த நெருக்கடியிலிருந்து பாதுகாத்தோம். இவ்வாறு தான் மூமின்களை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, அதாவது ஒவ்வொரு மூமினும் இந்த நெருக்கடியான நிலையில் அல்லாஹுடைய அருளின் மீது நம்பிக்கை வைத்து அவனிடம் இரு கரம் ஏந்தி பிரார்த்தித்து இருப்ப இருப்பது இருக்கிறதே, அது மிகவும் சிறப்புக்குரியது. அல்லாஹு தாலா துன்பங்களின் போது அடியான் தன்னிடம் பிரார்த்திப்பதை விரும்புகிறான். தனது பலவீனத்தை இயலாமை அல்லாஹ்விடம் சொல்லி அவனிடம் உதவி தேடுவதை விரும்புகிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் அல்லாஹின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து நாம் செயல்பட வேண்டும். நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் போது நமது தவறுகளை நாம் உணர்ந்து அவனிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அவனிடம் நாம் பாவ மன்னிப்புக்காக பிரார்த்திக்க வேண்டும். ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி, நிறைவா நான் எனக்கே அநியாயம் செய்து கொண்டேன், எனவே என்னை மன்னிப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, எனவே நாம் இவ்வாறு நிறைய பிரார்த்தனைகளை நாம் பார்க்கின்றோம். குர்ஆனிலும் சுன்னாவிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனைகள், நெருக்கடிகள் வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இவ்வாறு பிரார்த்தியுங்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அபூதாவுதுல ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாவது எண்ணில் பதிவாகிறது இந்த செய்தி. அல்லாஹ்தான் அல்லாஹ்தான் எனது ரப், அவனுக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன் என்று பிரார்த்திக்க வேண்டும். தௌஹீத், ஏகத்துவம் என்பது நமக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவி வருவதற்குரிய மிக பெரும் காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஷிர்க் என்பது, இணை வைப்பென்பது அல்லாஹுடைய தண்டனை இறங்குவதற்குரிய காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய பாதுகாப்பை விட்டு அவர்கள் தூரப்படுத்துவதற்குரிய காரணமாக காரணியாக ஷிர்க் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பிரார்த்தனையில் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ்தான் எனது ரப், அல்லாஹ்தான் எனது இறைவன், அவனுக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன் என்று பிரார்த்திக்க வேண்டும். துன்பங்களின் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுவதற்கு கற்றுத்தந்தார்கள். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜூ ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் வாஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த். அபூதாவுத்ல ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது எண்ணில் இந்த செய்தி பதிவாகிறது. யா அல்லாஹ், நான் உன் அருளை எதிர்பார்க்கிறேன். இதை வந்து துன்பத்தில் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர் ரப்பை அழைத்து இவ்வாறு பிரார்த்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜூ, இறைவா நான் உன் அருளை எதிர்பார்க்கிறேன். ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன், எனவே கண்ணிமைக்கும் அந்த நேர அளவு கூட நீ என்னை என்னிடம் பொறுப்பாக்கி விடாதே. வாஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த், எனது அனைத்து காரியங்களையும் நீ சீர் செய்வாயாக, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று, அதாவது துன்பங்கள் கஷ்டங்களிலே சிக்கி தவிப்பவர்கள் ஓத வேண்டிய ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற போது எவ்வாறு ஓதுவார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இது மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் ஒவ்வொருவரும் ஓத வேண்டிய முக்கியமான பிரார்த்தனைகள் ஒன்று புகாரிலே பதிவாகி இருக்கக்கூடிய செய்தி, லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம்.
லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். அன்பிற்குரியவர்களே, தௌஹீத் ஏகத்துவத்தை பறைசாற்றுகின்ற இந்த வார்த்தைகள், படைத்த ரப்புடைய மகத்துவத்தை நினைவு கூறுகின்ற இந்த வார்த்தைகள் ஒருவரை நெருக்கடியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதில் அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு பிரார்த்திக்கிறார்கள்? அதாவது மகத்துவம் மிக்கவன், சகிப்பு தன்மை மிக்கவன், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, மகத்தான அரசுடைய அதிபதி, அதே போன்று வானங்கள் பூமி சங்கைக்குரிய அரசின் ரப்பாக அவன் இருக்கிறான், வணக்கத்துக்குரியவன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த வார்த்தைகள் இருக்கின்றனவே நறுமை சகோதரர்களே, ஒருவருடைய துன்பங்கள் நெருக்கடிகள் அவரை காக்கக்கூடியது. லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி, லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். அன்பிற்குரியவர்களே, அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வார்த்தைகள், ஒருவர் இவ்வாறு அல்லாஹ்விடத்திலேயே பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வதரகிஷ் ஷகா வசூஇல் கதா வஷமாத்தத்தில் அஅதா. இந்த பிரார்த்தனை, தாங்க முடியாத சோதனைகளை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். முக்கியமான வார்த்தைகள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலா. அதே போன்று வதரகி ஷகா, அழிவில் வீழ்வதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வசூஇல் கதா, அதே போன்று அந்த விதியினுடைய கேடுகளை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வஷமாத்தத்தில் அஅதா, அதே போன்று மன உளைச்சல் ஆகியவற்றிலிருந்து, எதிரிகளால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த துஆவை ஒருவர் நெருக்கடிகள் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓதுவது. அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபுன் வ ضலஇ தைனி வ கலபத்தி ரிஜால். புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. இறைவா, கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வாறு கவலைகளை விட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புஹ்லி வல் ஜுபுன் வ ضலஇ தைனி வ கலபத்தி ரிஜால்.
நர்மையான சகோதரர்களே, இவ்வாறு நமக்கு மார்க்கம் சொல்லு கற்றுத்தருகின்ற பிரார்த்தனைகள். அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜ்அலுல் ஹுஸ்ன இதா ஷிஅ்த சஹலா என்று வரக்கூடிய பிரார்த்தனை. யா அல்லாஹ், நீ எளிதாக்கியதை தவிர வேறு எதுவும் எளிதில்லை, நீ நாடினால் கவலைகளையும் எளிதாக்கி விடுவாய். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறு நமக்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த உன்னதமான பிரார்த்தனைகள். ஒருவர் அல்லாஹின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலே அவர் திரும்பியவராக உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, துன்பங்கள் நெருக்கடிகள் என்பது நமது வலிமைகள், நமது வலிமை பரிசோதித்து பார்க்கப்படுகின்ற இடமல்ல. மாறாக நாம் இறைவன் பக்கம் எந்த அளவு திரும்புகிறோம், இறைவன் பக்கம் மீளுகிறோம் என்பதைத்தான் அல்லாஹ் அதன் மூலம் பரிசோதித்து பார்க்கிறான். எனவே அந்த அடிப்படையில் நபிமார்களுடைய முன்மாதிரிகளை எல்லாம் குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம். அவர்கள் துன்பங்கள் கஷ்டங்களின் போது எப்படி ரப்பின் பக்கம் திரும்பினார்கள், ரப்பிடம் பிரார்த்தித்தார்கள் என்பதற்கு எண்ணற்ற முன்மாதிரிகளை நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்துக்கு அந்த நெருக்கடியான நிலையில் ஃபிரௌனுடைய தாங்க முடியாத அந்த சோதனைகள், இந்த நேரத்திலே அவர்கள் தனது சமுதாயத்துக்கு சொன்னது, நீங்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வையுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், நாம் உன்மீதே தவக்குல் வைத்தோம், உன்மீதே தவக்குல் வைத்தோம் என்று பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இவ்வாறான சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகளின் போது நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதோடு குர்ஆன் சொல்லித் தருகிறது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வின் பாலை மீண்டு செல்பவர்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு இவ்வாறு வழிகாட்டுகிறான். துன்பங்கள் நெருக்கடிகள் வரும்போது யார் இவ்வாறு கூறுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் இருக்கிறது, அல்லாஹுடைய கருணை இருக்கிறது, அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இந்த சிறப்புகளை எல்லாம் நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எனவே துன்பங்கள் நெருக்கடிகளின் போது நாம் இவ்வாறு நமக்கு கற்றுத்தந்த குர்ஆனும் சுன்னாவும் கற்றுத்தந்த துஆக்களை நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே கேட்டு உதவி தேட வேண்டும். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லது ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தைகள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸவாலி நிஅமதிக் வ தஹவ்வுலி ஆஃபியதிக் வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் வ ஜமீஇ சஹதிக். அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். இதை விட்டு நீ அருளிய நிஅமத்துகள் என்னை விட்டு விலகுவதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும் இன்னி அஊது பிக மின் ஸவாலி நிஅமதிக் வ தஹவுலி ஆஃபியத்திக், நீ எனக்கு அருளிய ஆஃபியத் ஆரோக்கியம் என்னை விட்டு திரும்புவதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபுஜாஅத்தி நிக்மதிக், உனது சோதனைகள் திடீரென்று பிடித்துக் கொள்வதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஜமீ சஹத்திக், உனது எல்லா விதமான கோபங்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளோ முக்கியமான ஒரு துவான்னு பாருங்க, எவ்வளோ முக்கியமான ஒரு பிரார்த்தனை. இவ்வாறு நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி இருப்போமா என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித்தந்த வார்த்தைகள் இருக்கின்றன, கற்றுத்தந்த வார்த்தைகள் இருக்கின்றன. அதே போன்று லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அதாவது அல்லாஹுடைய உதவி இல்லாமல், அல்லாஹுடைய சக்தி இல்லாமல் நமக்கு எதையும் செய்ய முடியாது, எதையும் நாம் செய்ய முடியாது. எனவே அல்லாஹ் மீதே நாம் நம்பிக்கை வைத்து நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எப்படி நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நமது அடிமைத்துவத்தை நாம் கஷ்டங்களின் போது வெளிப்படுத்த வேண்டும். படைத்த ரப்புடைய பேராற்றலை வல்லமையை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹும் இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியத்தி பியதிக் மாதிம் ஃபிய ஹுக்முக் அதுலும் ஃபிய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக் அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வநூர சத்ரி வஜிலாஅ ஹுஸ்னி வதஹாப ஹம்மி. அன்பிற்குரியவர்களே, இந்த பிரார்த்தனையில் யா அல்லாஹ், நான் உனது அடிமை, உனது அடிமையின் மகன், உனது அடிமை பெண்ணின் மகன், எனது முன்னேற்றி ரோமங்கள் உன் பிடியிலே இருக்கிறது, உன் பிடியிலே இருக்கிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நடந்தேறக்கூடியது, உன் தீர்ப்பு என்னிலே நீதியானது. உனது எல்லா சகல பெயர்களை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். நீ உனக்கு வைத்து கொண்டாய, சூட்டிக் கொண்டாய அந்த அனைத்து பெயர்களை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். அல்லது உனது வேதத்தில் நீ அருளிய, உனது படைப்பினங்களில் யாருக்காவது கற்றுக் கொடுத்த, அல்லது உனது மறைவான ஞானத்தில் உன்னிடத்திலே நீ வைத்துக்கொண்ட பெயர்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். குர்ஆனை எனது உள்ளத்தின் வசந்தமாக ஆக்குவாயாக, எனது உள்ளத்தின் பிரகாசமாக ஆக்குவாயாக, எனது கவலைகளை போக்கக்கூடியதாக ஆக்குவாயாக, துன்பங்களை போக்கக்கூடியதாக ஆக்குவாயாக என்ற இந்த துவாவும் நாம் கவலைகளின் போது ஓதி வருவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த கவலைகள் நீங்கிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனைகளை ஓதியவர்களாக அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.